Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 36வது வசனம். கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. கர்த்தர் தேவ பிள்ளைகளுக்கு எகிப்தியரின் கண்களிலே தயவை கிடைக்க பண்ணினார். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் நமக்கு தயவை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்களேன், தயவு என்று சொல்லும் பொழுது அது எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஒரு நன்மை செய்வது தான் ஒரு தயை. இந்த தயவை ஆண்டவர் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்களேன், கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு தயவு வருகிறது, மனுஷனிடத்திலிருந்து நமக்கு தயவு வருகிறது. அதே நேரத்தில் நமக்கு விரோதமாய் நிற்கிறவர்களுக்கு முன்பதாக கூட கர்த்தர் நமக்கு தயவை தருகிறார். பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு அவர்கள் அணி அணியாய் கிளம்புவதற்கு முன்பதாக இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள். எகிப்தியரிடத்தில் என்ன கேட்டார்களோ அதை அவர்கள் கொடுக்கும்படி தேவன் தயவை அனுப்பினார். அந்த இடத்தை விட்டு கடந்து போகும் பொழுது பாரத்தோடோ சுமையோடோ ஒன்றும் இல்லாதபடி போகவில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு போகும் பொழுது கர்த்தர் அவர்களை செல்வ சீமான்களாக, செல்வம் உடையவர்களாக கர்த்தர் அனுப்பினார். கர்த்தருடைய தயவை அவர்களுக்கு கொடுத்தார். இந்த நாளில் உங்களுக்கு நான் ஒன்றை சொல்கிறேன். அநேக பேர் சொல்லுவார்கள், என்ன சொல்லுவார்கள்னா, எனக்கு இது கிடைக்கணும்னா எனக்கு ஒரு லக்கு வேணும், இது வேணும்னா எனக்கு ஒரு லக்கு கிடைக்கணும். இல்லைங்க, ஆண்டவர் கண்களில் தயவு கிடைச்சா போதும், தேவன் உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் உங்களுக்கு கிருபையாய் உதவி செய்வார். மனுஷங்க கண்களில் மட்டும் இல்லைங்க, உங்கள் பகைக்கிறவர்களுடைய கண்களுக்கு முன்பதாக கர்த்தர் தயவை தந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய தேவன் தயவுள்ளவராக இருக்கிறார். இந்த தயவுள்ளவர் உங்கள் வாழ்க்கையில் கூட இருந்து உங்களுக்காக செய்ய வேண்டியதை உங்களுக்காகவே செய்து உங்களை நடத்த அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து தயவினால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.